அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, சவுதி அரேபியாவில் உள்ள கம்பெனிக்கு வேலைக்கு ஆள் தேவைப்படுங்கிறதா, அதிகமான ஆள் தேவைப்படுது. பிப்ரவரி மாதம் இன்டர்வியூ இருக்குது. அதை பற்றி டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் வேலை தேடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தான். வீடியோ முழுசாக பாருங்கள். வீடியோ கடைசியில் கான்டாக்ட் டீட்டெயில் எல்லாம் கொடுத்துருக்கேன். அது மாதிரி வேலை தேடுறவங்க நண்பர்கள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சவுதி அரேபியா சம்பந்தமான சட்டத்திட்டங்கள், வேலை வாய்ப்பு தகவலை நீங்கள் நம்ம சேனலில் தெரிஞ்சுக்கலாம். சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய சவுதி செராமிக் அப்படிங்கிற கம்பெனி வர பிப்ரவரி மாதம் நம்ம சென்னை, குஜராத், டெல்லி அப்படின்னு சொல்லி இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு 5 இடத்துக்கு இன்டர்வியூக்கு வர்றாங்க. சவுதி செராமிக் அப்படிங்கிற கம்பெனியில் வந்து டைல்ஸு, சானிட்டரிவேர், வாட்டர் ஹீட்டர் இந்த 3 பிளான்ட்டுகளுக்கும் ஆள் தேவைப்பட்டு தான் இப்போ இன்டர்வியூக்கு வர்றாங்க. இதில் டைல்ஸ் பிளான்ட்டை பொறுத்தளவுக்கு ப்ரொடக்ஷன் சம்பந்தமான ஆள் தேவைப்படுது. Operator, engineer, supervisor, production head, இந்த மாதிரி டாப் டு பாட்டமில் இருக்கிற எல்லா வகையான திங்க்கும் ஆள் தேவைப்படுது. நீங்கள் டைல்ஸில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் press operator, kiln operator, senior operator, supervisor இந்த மாதிரி வேக்கன்ட் தேவைப்படுது. அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் எடுத்திங்கன்னா electrical technician, mechanical technician, senior electrician technician, senior mechanic technician, electronics technician, mechanical engineer, electrical engineer, AutoCAD lab, AutoCAD engineer, lab சம்மந்தமாக டைல்ஸ் லேபு சம்மந்தமாக லேபரேட்டரியில் வேலை பார்க்குறதுக்கு டெக்னீஷியன், இன்ஜினியர் இந்த மாதிரி போஸ்டிங் தேவைப்படுது. அதே மாதிரி சானிட்டரிவேர்லையும் HPCM லைனில் வேலை பார்க்குறதுக்கும் ஆப்ரேட்டர், இன்ஜினியர் தேவைப்படுது. செக்ஷன் ஹெட்டு தேவைப்படுறாங்க. அதே மாதிரி LPCMல தேவைப்படுறதுக்கும் ஆள் தேவைப்படுது. சானிட்டரிவேரில் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு டெக்னீஷியனுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது. வாட்டர் ஹீட்டர் கம்பெனியில் வந்து சீனியர் ஆப்ரேட்டர் அண்ட் வெல்டர் தேவைப்படுது. ப்ரெஸ் செக்ஷனுக்கு ஆப்ரேட்டர் தேவைப்படுது. டைல்ஸு, சானிட்டரிவேர், வாட்டர் ஹீட்டர் இந்த மாதிரி பிளான்ட்டுகளில் எதுலேயே உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, நீங்கள் வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா உடனே நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இன்டர்வியூ எப்போ அப்படின்னா பிப்ரவரி மாதம் 4, 5 இந்த 2 நாளும் வந்து நம்ம மெட்ராஸ் சென்னையில் பாடியில் இருக்கிற பிரிட்டானியா கம்பெனிக்கு பக்கத்தில் இருக்கிற டிரான்சன் இன்ஸ்டியூட்டில் வந்து இன்டர்வியூ நடக்குதுங்க. போய் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அதிகப்படியான மக்கள் தேவைப்படுது. உங்களுக்கு அதுக்கான திறமை அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இன்டர்வியூ எடுக்க வரலாம். மேலும் கூடுதல் தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா contact number and mail ID கொடுக்குறேன். நீங்கள் அதில் உங்கள் ரிசியூமை அனுப்பிச்சி விடுங்க. நீங்கள் அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் இதுபோல் சவுதி அரேபியா பற்றிய வேற ஒரு தகவலை சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.